Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, நம்ம சேனலில் zikr பற்றின நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றின ஒரு zikரை தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்பவுமே பிரயோஜனப்படக்கூடிய விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு, சொந்த வீடுங்கிறது எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே நேரத்தில் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பது, அந்த லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் அது நியாயமான முறையில் சம்பாதிக்கணுங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஆசை தான். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நான் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு zikரை நீங்கள் விடாமல் கரெக்டாக பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலேயும் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்க முடியும். அதே நேரத்தில் உங்களாலேயும் சொந்த வீடும் கட்ட முடியும். ஸோ அந்த zikr என்னங்கிறத நம்ம பார்த்துடலாமா? ஸோ இதை வந்து zikrனு சொல்கிறத விட இதை வந்து கலிமான்னு சொல்லுவாங்க, தௌஹீத், கலிமா தௌஹீத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோஸில் வந்து zikr, wajifa நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து நம்ம கலிமான்னு சொல்லுவாங்க, நான்காவது கலிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அதே நேரத்தில் நான் உச்சரிக்கிறதும் கிளியராக கவனிங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீது பி யஹ்திஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஸோ நான் சொல்லும் போதே ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் வந்து கிளியராக நான் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதே மாதிரியே உச்சரிக்க கொஞ்சம் பழகிக்கோங்க. நம்மளோட ப்ரைவேட் கம்பெனிலையோ இல்லை ஒரு கவர்மெண்ட் கம்பெனிலையோ இல்லை ஏதாவது ஒரு கடைகளில் போய் நம்ம வேலை செஞ்சிட்ருப்போம். அப்படி வேலை செஞ்சிட்ருக்கக்கூடிய நபர்கள் யாராவது அந்த வேலை செய்கிற இடத்துல நின்றுக்கிட்டு இந்த கலிமாவை 10 முறை யார் ஓதுறாங்களோ அவங்கக்கிட்ட பணம் வந்து பணமழையாக பிச்சுக்கிட்டு கொட்டுற அளவுக்கு அவங்களுக்கு அவங்கள தேடியே ஒரு நல்ல வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு எந்த வழியில் வேணாலும் வரலாம், யார் மூலியமாகவும் வரலாம். ஆனால் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு பணம் வந்து நியாயமான முறையில் அவங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு பல வருஷமாக விற்காத ஏதாவது ஒரு சொத்து விற்கலாம், இல்லை யாராவது வந்து ஏதாவது ஒரு அன்பளிப்பு அவங்களுக்கு கொடுக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் அவங்களுக்கு அது நேரான வழியில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் யார் ஒருத்தர் விடாமல் இந்த கலிமாவை தினைக்கும் 10 முறை வீட்டை விட்டு வெளியே போகும்போது இதை வந்து கரெக்டாக ஓதிக்கிட்டே போகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் சொந்த வீடு கட்டக்கூடிய ஆசை உள்ள நபர்கள் அவங்களுக்கும் அந்த வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒரே ஒரு கலிமா தான், ஒரே ஒரு வசனம் தான். இதை வந்து 10 முறை யார் விடாமல் ஓதிக்கிட்டே வராங்களோ ரெண்டு வகையான சிறப்பு அவங்களுக்கு கிடைக்கும்.
முதல் சிறப்பு என்னன்னா, லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறை. இது வந்து வேலை செய்கிற இடத்துல ஓதுறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சொந்த வீடு கிடைப்பதற்கான ஒரு வழிமுறை. அது அவங்க எங்கே வேணாலும் நின்று ஓதலாம். இது ஓதி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து நிறைய சம்பாதிக்கணும், நேரான வழியில் சம்பாதிக்கணும், எனக்கு வந்து ஒரு சொந்த வீடு கிடைக்கணும் இப்படின்னு மனசார ப்ரேயர் பண்ணிட்டு ரெகுலராக இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சொந்த வீட்டு கனவும் நிஜமாகும். நீங்கள் லட்சாதிபதி ஆகக்கூடிய அந்த ஒரு கனவும் நிஜமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய zikr சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வரும், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். See you in another video. Bye.